இந்த ராஜேஸ்வரி ஒரு முட்டாள்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதாவுக்கும் போதும் பொண்ணுக்கும் சுத்தமாவே தெரியல. அதாவது இந்த இடத்துல நம்ம மல்லியை வந்து இப்போ இப்போ அடுத்ததா கொஞ்சம் கொஞ்சமா டார்ச்சர் பண்ணி இந்த இடத்துல பயங்கரமா ஒரு சீனை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயம் நம்ம மல்லியையும் விஜயையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல நம்ம அன்னபூர்ணியும் வெண்பாவும் வந்து போயினா இப்போ வேற லெவல்ல மாஸ் காட்டிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அன்னபூர்ணிக்கு அன்னபூர்ணி இருந்துட்டு வித்யாமாவுக்கு ஃபோன் பண்ணி இங்க நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா வந்து சொல்றாங்க. அதாவது என்னை மன்னிச்சிருங்க அன்னபூர்ணியம்மா, நான் வந்து இப்போ என்ன இது எல்லாத்தையுமே எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் நான் அங்கே இருந்தேன் அப்படின்னா நடக்கவே விட்டுருக்க மாட்டேன். கண்டிப்பாக மல்லியை இந்த வீட்டை விட்டு வெளியே அமிச்சிருந்தாலுமே கூட நான் மறுபடியும் எப்படியாச்சும் கூட்டிகிட்டு வந்திருப்பேன். நீங்கள் கவலைப்படாதீங்க, இன்னும் ரெண்டு நாளில் நான் திரும்பி வந்துடுவேன். அதே மாதிரி மல்லிக்கும் விஜய்க்கும் இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் நடந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம வித்யாமா இருந்துட்டு இப்போ அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம விஜய்க்கும் நம்ம வித்யாமா ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே தெளிவாக சொல்கிறது மட்டும் இல்லாமல், விஜய் உனக்கு என்னதான்ப்பா பிரச்சனை, மல்லி மேலே நீ ஏன் அவ்வளோ கோவத்தில் இருக்க, ஆரம்பத்தில் உன்னோட கண்ணிலையும் காதல்ல நான் பார்த்தேன், நீ அதாவது மல்லி எப்படி உன்னை லவ் பண்ணிட்டு இருந்தாலோ அதே சமயத்தில் நீயும் மல்லியை லவ் பண்ணுற விஷயம் எனக்கு நல்லாவே தெரிஞ்சது, ஆனால் உனக்கு தான் அது புரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவ்வளோ நடந்திருக்கு, ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, மல்லி வீட்டை விட்டு போகும்போது என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, நானும் சேர்ந்து தானே மல்லியை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே கேட்கும்போது நம்ம விஜய் அமைதியாக வந்து நின்றுட்டு இருக்காரு. கடைசியில் எதுக்காக இந்த மாதிரிலாம் வந்து நீ கோவப்பட்ட அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் இப்போ வித்யாமா கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அதாவது எனக்கு பிடிக்கல, நான் வந்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது மல்லி இருந்துட்டு என்ன அடையறதுக்கு என்னென்னலாம் பண்ணான்னு சொல்லிட்டு வந்து தெரியுங்களாமா அப்படின்ற மாதிரி சொல்லி ஆரம்பத்தில் அந்த லெட்டரை இந்த ரஞ்சிதா எழுதி வச்சா பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே மல்லி பண்ணதான் நினைச்சு மல்லி மேல பயங்கர கோவத்தில் இருக்கிறத இப்போ சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம வித்யாமா இருந்துட்டு எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறது மட்டும் இல்லாமல், இங்கே பாரு விஜய், உங்ககிட்ட அதாவது ரஞ்சிதா அதுக்கப்புறம் உன்னோட ஒய்ஃபோட தங்கச்சி நிஷா இருக்கா பார்த்தியா, ரெண்டு பேரை விட மல்லி எந்த அளவுக்கு எவ்வளோ வந்து இப்போ நல்லவ, அதே மாதிரி எந்த அளவுக்கு வந்து இப்போ உனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவா அப்படின்றது எல்லாமே உனக்கு வந்து தெரியாது. இந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரை விட மல்லி தான் வந்து இப்போ சிறந்தவ, அவள் உன்னோட வாழ்க்கையில் வந்தது ஒரு வரம் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி இந்த இடத்துல நம்ம விஜயோட மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்ம விஜயையே கொஞ்சம் யோசிச்சு பார்க்க சொல்கிறாங்க. நீ நினைச்ச மாதிரி ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணியிருந்தா வெண்பாவை நல்லபடியா பார்த்துட்டு இருந்திருப்பாளா, உன்னோட மனசை ஃபஸ்ட்டு சொட்டு தொட்டு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி தான் நிஷாவையும். கடைசியில் விஜய் இருந்துட்டு இப்போ இப்போ என்ன என்ன பண்ண சொல்றீங்கம்மா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இங்கே பாரு அண்ணன் பொண்ணு ஏற்கனவே இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, சாந்தி முகூர்த்தத்துக்கான ஏற்பாடெல்லாம், நீயும் மல்லியும் சந்தோஷமா இருந்தா அதுவே போதும், நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும், சாந்தி முகூர்த்தம் இன்னைக்கு நடக்கணும், அவ்வளோதான், இது வந்து இப்போ இந்த அம்மாவோட ஆர்டர் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னமோ ஒன்று பண்ணுங்க போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இப்போ அவர் பாட்டுக்கு ரூமுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் எல்லாமே அன்னபூர்ணி கிட்ட சொல்லி மல்லிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. இந்த மாரி தான் விஜய் வந்து அப்படித்தான் கோவமா இருப்பான். இப்போ எல்லாமே நான் வந்து சொல்லி புரிய வச்சுட்டேன். நீங்க அதாவது சாந்தி முகூர்த்தத்த வந்து பார்த்தீங்கன்னா நடத்துங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி நம்ம மல்லிக்கு ஆல் the best சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் வெண்பா இருந்துட்டு மல்லியம்மா ஆல் the best அப்படின்ற மாரி வந்து சொல்லி சந்தோஷமா சிரிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இப்போ நம்ம மல்லியும் விஜயும் ஒண்ணு சேர்ந்தா எல்லாருக்குமே சந்தோஷம் தான். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.